இன்றைக்கு தாயாம் திரு அவையோடு சேர்ந்து நற்செய்தியாளரான புனித மாற்கு என்கின்ற இந்த புனிதரது திருநாளை கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
என் மகன் மார்க்கும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றார். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினான்கு முடிய. அன்பிற்குரியவர்களே, ஒருவர் மற்றவரோடு பழகும் போது எல்லாரும் மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அதனை எதிர்த்து நில்லுங்கள். உலகெங்கிலும் உள்ள உங்கள் சகோதரர் சகோதரிகள் உங்களைப் போலவே துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் ஆட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். அவரது வல்லமை என்றென்றைக்கும் உள்ளது. ஆமேன். நம்பிக்கைக்குரிய சகோதரன் என நான் கருதும் சில்வான் வழியாக சுருக்கமாக உங்களுக்கு எழுதியுள்ளேன். உங்களை ஊக்குவிக்கவும் கடவுளுடைய மெய்யான அருளை பற்றி சான்று பகரவுமே எழுதினேன். இந்த அருளில் நிலைத்திருங்கள். உங்களைப் போலவே தேர்ந்து கொள்ளப்பட்ட பாபிலோன் சபையாரும் என் மகன் மார்க்கும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றனர். அன்பு முத்தம் கொடுத்து நீங்கள் ஒருவர் மற்றவரை வாழ்த்துங்கள். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் உங்கள் அனைவருக்கும் அமைதி உரித்தாகுக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது. ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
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 ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன்.
உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப் போல் உறுதியானது.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அவர் கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தி தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு பதினாறு, வாக்குகள் பதினைந்து தொடங்கி இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களைச் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருமடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மாற்கு நற்செய்தியாளருடைய விழா காணுகின்ற இந்த நல்ல வேளையிலே நாமம் தாங்கிய நல்லவர்களுக்கெல்லாம் அருள்வாக்கு குழுமம் திருவிழா நல் வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்வு காண்கின்றது. ஆண்டவர் தாமே அவர்களை ஆசீர்வதிக்க எங்களது வேண்டுதலை முன்னிறுத்துகின்றோம். நான்கு நற்செய்திகள். அதிலே முதலாவதாக தரப்பட்டது மாற்கு என்று அறியப்படுகின்றோம். இந்த மாற்கு நற்செய்தி மொத்தமாக பதினாறு அத்தியாயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இயேசுவினுடைய பணி வாழ்வு மூன்று ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது.
இந்த மூன்று ஆண்டுகளிலே நடந்த நிகழ்வுகளை மட்டுமே இவர் இங்கு பதிவு செய்து தந்திருக்கின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இவரே மெஸ்ஸியா, இவரே ஆண்டவர், இவரே மீட்பராக இருக்கின்றார் என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு நாம் புரிந்து கொள்வதற்காக நமக்கு தரப்பட்ட நூலாக மாற்கு நற்செய்தி அமைந்திருக்கிறது. மனம் திரும்புங்கள், நற்செய்தியை நம்புங்கள். இந்த மைய வாக்கை உள்ளிருத்தி இந்த நற்செய்தியானது நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு பெரிசிய பரிசாக, கொடையாக தரப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. இந்த மாற்கு அன்றைக்கு பேதுருவோடு பவுலோடு பயணப்பட்டு நற்செய்தியை பறைசாற்றுவதிலே அக்கறை கொண்டு செயலாற்றினார் என்பதை நாம் இந்த நாளினுடைய முதலாவது வாசகத்திலே பேதுருவினுடைய மடலிலிருந்து வாசிக்க கேட்டோம். திருதூதர்களோடு பயணித்த காரணத்தினால் அந்த திருதூதர்களோடு இருந்த அந்த நல்ல நிகழ்வுகளையெல்லாம் கேட்டறிந்து ஒரு நல்ல நூலாக வடிவமைத்து நமக்கு மாற்கு நற்செய்தியாளர் தந்திருக்கின்றார். எனவே இவரை கொடையாக கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இவர் தந்த இந்த நற்செய்திக்காக நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அதனோடு கூட நாம் அறியக்கூடிய அற்புதமான காரியம் என்ன என்று சொன்னால், நற்செய்தியை பறைசாற்றினர், ஆண்டவர் அவரோடு உடனிருந்தார், நிகழ்ந்த அருள் அடையாளங்களின் வழியாக வார்த்தையை உறுதிப்படுத்தினார் என்று அவர் எழுதி முடிக்கின்றார். அன்பிற்கினியவர்களே, நற்செய்தியை பறைசாற்றுபவர்களுடைய மலரடிகள் எத்துணை அழகானவை என்று பவுல் கூறிய வார்த்தையை நாம் இங்கு சிந்திக்கின்றோம். காரணம், நற்செய்தி யாரால் பறைசாற்றப்படுகிறதோ அவர்கள் அத்தனை பேருமே உண்மையிலேயே ஆண்டவரை உடன் பெற்றவர்கள் என்பதுதான் உண்மை. ஆண்டவர் அவர்களோடு உடன் இருக்கின்றார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை. அவர் உடன் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் பறைசாற்றுகின்ற அந்த வார்த்தையை அருள் அடையாளங்களின் வழியாக உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளவே இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. நாம் இந்த நல்ல நாளிலே, இந்த நல்ல விழா நாளிலே நாமும் அந்த மாற்குவை போல நற்செய்தியை அறிவிப்போம். ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்வோம். ஆண்டவரும் நாம் பறைசாற்றுகின்ற அந்த வார்த்தையை உறுதிப்படுத்த நம் வழியாக நம்மையும் ஒரு சிறிய கருவியாக பயன்படுத்தி அருள் அடையாளங்களை, அற்புதங்களை சமூகம் காணச் செய்வார் என்கின்ற இந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு வாழ்விலே பயணப்பட விழைவோம். இறையருள் பெறுவோம். ஆமென்.